இந்த பாரத தேசத்தில் இருக்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். நம்மளுடைய தமிழ்நாட்டு அரசியலுடைய வரலாற்றில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அரசியல் விதங்கள், விதவிதமான அரசியல் நம்ம பார்த்துருக்கோம். அதில் பாசிட்டிவான அரசியல் என்பது இங்கு இப்பொழுது தலை தூக்க ஆரம்பித்திருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் அண்ணாமலை அவர்கள் என்று குறிப்பிடுவதில் நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். ஏனென்றால் ஒரு எதிர்மறையான அரசியல், எதற்கெடுத்தாலும் மத்திய அரசாங்கத்தை குறைய சொல்லக்கூடிய ஒரு அரசியல், எதற்கெடுத்தாலும் மத்திய அரசாங்கத்தோட ஒரு மோதல் போக்கு, எல்லாத்தையும் மேலே இருக்கிற பார்த்துப்பா மாதிரி எல்லாத்தையும் எல்லா பழியும் தூக்கி மத்திய அரசாங்கத்து மேலே போட்டு இங்கே மாநில அரசாங்கங்கள் ப்ளஸ் எதிர்கட்சிகள் போராட்டம் போராட்டம் என்று ஒரு பயனில்லாத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் அண்ணாமலை அவர்கள் சொல்லி வைத்த மாதிரி இங்கு டங்ஸ்டன் சுரங்கம் அமையாது என்று வாக்குறுதி அளித்தார். நேரடியாக போராடுகின்ற மக்கள் இருக்கிற இடத்திற்கே சென்று வாக்குறுதி அளித்து விட்டு வந்தார்.
எந்த காரணத்திற்கும் இந்த பகுதியில மத்திய அரசினுடைய டங்ஸ்டன் இந்த கனிமத்தை எடுப்பதற்கான டெண்டர் எந்த காரணத்திற்கும் இங்க வராதுங்கம்மா. முதல்ல எழுதிக்கோங்க. இது முதல். பொங்கல் முடித்த பிறகு மத்திய அமைச்சர் இங்கே வந்து சென்னைக்கு வரும்போது உங்க தலைவர்கள் அஞ்சு பேர் அங்க வருவாங்க. அமைச்சர் அவருடைய வாயில முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது என்று உங்களுக்கு சொல்ல போறாங்க.
madurai மக்கள் எதிர்பார்த்தபடியே madurai யில் டங்ஸ்டன் சுரங்க திட்டம் அமலாகாது என்று மத்திய அமைச்சர் உறுதியளித்திருக்கிறார்.
நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு என்ன உறுதிமொழி கொடுத்தோமோ அதை காப்பாற்றி.
அதற்கு பிறகாக இன்று அரிட்டாப்பட்டி கிராம மக்களை டெல்லிக்கு அழைத்து சென்று பாஜகவுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு ராமஸ்ரீனிவாசன் அவர்கள் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்திச்சு அரிட்டாப்பட்டி கிராம மக்கள் அவர்களுடைய கோரிக்கை வச்சிருக்காங்க. சுத்துப்பட்ட கிராம மக்கள் நிறைய பேர் போயிருக்காங்க. இதுதாங்க ஒரு பாசிட்டிவான பாலிடிக்ஸ் என்பது. ஒரு பிரச்சனையை எப்படி அணுக வேண்டும் என்று இருக்கிறது. சம்பந்தமே இல்லாமல் போராட்டம் நடத்துவது ஒரு விதம், அதற்கு சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் செய்வது இன்னொரு விதம், இன்னொன்று பாசிட்டிவான அரசியல். அதன் அந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது, தீர்ப்பதற்கான வழிமுறை என்ன? இருபத்தி நாலு மணி நேரம் ஒழிக ஒழிக என்று கத்திக்கொண்டே இருந்தால் அது பிரச்சனை தீர்ந்து விடுமா? கிடையாது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே முறையாக ஒரு இடத்துல மீத்தேன் எடுக்கக்கூடாதா, ஒரு இடத்துல பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இருக்கக்கூடிய இடத்துல மீத்தேன்லாம் எடுக்கக்கூடாதா, அதற்கு வாங்க ரெப்ரசன்டேஷன் கொடுப்போம், மத்திய அரசாங்கம் பரிசீலிக்கும். டங்ஸ்டன் எடுக்கக்கூடாதா, வாங்க மத்திய அரசாங்கத்திட்ட ரெப்ரசன்டேஷன் கொடுப்போம், அது நாங்களே பாஜக சார்பாக, தமிழக பாஜக சார்பாக நாங்களே கொடுக்குறோம், மத்திய அரசாங்கம் நிச்சயமாக பரிசீலிக்கும், பரிசீலித்து அந்த திட்டம் என்பது கைவிடப்படும் என்று ஒரு ப்ராமிஸ் கொடுத்தார் திரு அண்ணாமலை அவர்கள். The promise was once made and it was delivered. Promise யார் வேணா பண்ணலாம். நான் அப்படியே வாடத்தை வில்லா வளர்ப்பேன், மணலை கயிறா திரிப்பேன் என்று நிறைய ப்ராமிஸ் கொடுக்கலாம். ஆனால் அந்த ப்ராமிஸை டெலிவர் பண்ணக்கூடிய அந்த ஆற்றலும் அதற்கான தகுதியும் இருக்க வேண்டும், அதற்கான பாசிட்டிவ் இன்டென்ஷன் இருக்க வேண்டும். அனைத்து விதமான பாசிட்டிவ் இன்டென்ஷனோட madurai அரிட்டாப்பட்டி கிராம மக்களுடைய அந்த பிரச்சனையை அரசியலாக்காம, ஏன்னா எத்தனையோ நாட்களாக இந்த பிரச்சனை என்பது கிடப்பில் போட்டுவிட்டு எல்லா பர்மிஷனையும் கொடுத்தது மாநில அரசாங்கம். அங்கே டங்ஸ்டன் சுரங்கம் அமையவிருக்கும் வரை காத்து கொண்டிருந்து பிரச்சனை வந்தால் மத்திய அரசு மேலே தூக்கி பழிய போட்டணும், அப்படியே மத்திய அரசு மேலே தூக்கி பழிய பழிய போட்டாங்க. சட்டமன்றத்தில் அப்படியே திரிச்சு பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் அது எதையுமே பொருட்படுத்தாமல் அரசியலாக்காம இந்த ஒரு விவகாரம் என்பது ரொம்ப அழகாக அண்ணாமலை அவர்கள் கையாண்டிருக்காரு. கள அரசியல் இவ்வளோ ஆண்டுகளாக பாஜக இங்கே செயல்பட்டு இருக்கு. இப்பொழுது எங்க மக்கள் போராடுகிறார்களோ அங்கேயே சென்று வாக்குறுதி அளித்து அதை டெலிவர் செய்யக்கூடிய ஒரு காட்சி இத்தனை ஆண்டுகளாக நம்ம பார்க்கவில்லை. இப்போது அண்ணாமலை அவர்கள் அதை வெற்றிகரமாக செய்து காட்டியிருக்கார். So kudos to him. So we are so proud of you என்று சொன்னதோடு மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் இன்னும் பல்வேறு போராட்டங்களை இது மாதிரி ஆக்கப்பூர்வமாக கையில் எடுத்து தமிழ்நாட்டில் இன்னுமே நிறைய போராட்டங்கள் நம்ம பார்க்கவிருக்கும். இப்போ கூட பார்த்துருப்பீங்க, பரந்தூரில் விஜய் அவர்கள் செய்த ட்ராமாலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னும் நிறைய போராட்டங்கள் நம்ம பார்க்கவிருக்கும். அனைத்தையுமே ஒரு பாசிட்டிவாக அதற்குரிய தீர்வு என்ன என்று ஆராய்ந்து நோய் நாடி நோய் முதல் நாடி என்று அந்த பிரச்சனையுடைய தீர்வை அண்ணாமலை அவர்கள் அதற்காக முன்னெடுப்பு எடுக்க வேண்டும், எடுப்பார் என்ற நம்பிக்கையோடு அடுத்த ஒரு செய்திக்கு போவோம். என்னன்னா, தவளை தன் வாயால் கெடும் மாதிரி நம்ம எத்தனை இத்தனை நாட்களாக yaar andha sir yaar andha sir அப்படின்னு கேட்டுட்டே இருந்தோம். இந்த yaar andha sir என்பது திரு அப்பாவு அவர்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் ஒரு நிகழ்வுல பேசும்பொழுது மேடையில் பெண்கள் இப்போ எவ்வளோ முன்னேறி இருக்காங்க தெரியுமா, இப்போ கூட சமீபத்தில் நீதிமன்றம் மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை என் தம்பி யாரு ஞானசேகரன் அவர்களுடைய வழக்கில் நியமிச்சிருக்கு என்று அவரை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு.
பயப்படாத விட பொம்பளைக்கு என்ன அதிகமா பயப்படுவான்னு அவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. இப்பதான் நமக்கு ஐபிஎஸ் அதிகாரி மூணு பெண் ஐபிஎஸ் அதிகாரிய சென்னை உயர்நீதிமன்றம் என் தம்பி ஞானசேகரன் வழக்குல புலன் விசாரணைக்கு போட்டிருக்கு நீதிமன்ற பார்வையில.
என்னுடைய தம்பி என்று குறிப்பிட்ட திரு அப்பாவு அவர்கள் அதற்கு பிறகு அதற்கு முட்டு கொடுக்குறாங்க. எப்படி இந்த யூட்டர்ன் போன்ற திமுகவுடைய கொத்துரிமை ஃபேக்ட் செக் யூனிட்டான யூட்டர்ன் என்ன தெரியுமா பண்றாங்க, அப்பாவு அவர்கள் குறிப்பிட்டது அந்த ஞானசேகரன் கிடையாது, குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரன் கிடையாது, அது வேற ஒரு ஞானசேகரன். அப்பாவு அவர்களுக்கு அவர் வந்து அந்த மேடையில பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார், அவருப்பா அப்படின்னு முட்டு கொடுக்குறாங்க. ஆனால் ரொம்ப கிளியரா மென்ஷன் பண்றாரு, நீதிமன்றம் மூன்று பெண் ஐபிஎஸ் ஆபீசர்ஸை நியமனம் பண்ணியிருக்காங்க. அது எது அப்படின்னு பார்த்தோம்னா கரெக்டா இந்த ஞானசேகரன் அவர்களுடைய வழக்கு தான் என்பது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியும்.
மூணு பெண் ஐபிஎஸ் அதிகாரிய சென்னை உயர்நீதிமன்றம் என் தம்பி ஞானசேகர் என் தம்பி ஞானசேகர் என் தம்பி ஞானசேகரன் வழக்குல புலன் விசாரணைக்கு போட்டிருக்கு நீதிமன்ற பார்வையில.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரிக்க மூன்று பெண் ஐ பி எஸ் அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
யூட்டர்ன் போன்ற ஃபேக்ட் செக் யூனிட்ஸ் நீங்கள் என்னதான் ட்ரை பண்ணாலும் இந்த வீடியோவை தூக்கி போட்டு அவங்க ஃபேக்ட் செக் பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்படியெல்லாம் திமுகவுக்கு முட்டு கொடுக்கறது பதிலாக நீங்க என்ன பண்ணலாம்னா, yaar andha sir என்று நீங்க மக்களுக்காக குரல் கொடுக்க ஆரம்பிங்க. அப்பா அவர்கள்ட்ட கேளுங்க, அவர்கள் யார் அந்த சார்னு தெரிஞ்சிருக்குமான்னு கேளுங்க. முதல்வர்கள் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் உங்க யாருக்காவது யார் அந்த சார்னு தெரிஞ்சா சொல்லுங்க, எங்களுடைய விசாரணைக்கு ரொம்ப உதவி உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார் இல்லையா. ஸோ திரு அப்பாவு அவர்கள்ட்ட நம்முடைய மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள்ட்ட கேட்டோம்னா அதற்கான விடை கிடைக்கும் என்று நம்புறோம்.
ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை தொடர்பும் இல்லை என்பதை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சென்னை மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் திமுக ஆதரவாளர், திமுக ஆதரவாளர்.
எது நடந்தாலும் திமுகவை குறை சொல்வது என்பது அண்ணாமலையினுடைய பிறவி குணம். அதன் அடிப்படையில் சொல்லுகிறார் தவிர அது உண்மை அல்ல, உண்மை அல்ல, உண்மை.
என் தம்பி ஞானசேகரன் என் தம்பி ஞானசேகரன் வழக்குல புலன் விசாரணைக்கு போட்டிருக்கு நீதிமன்ற பார்வையில.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
திமுக அப்படியே கம்ப்ளீட்டான யூட்டர்ன் போட்டிருக்காங்க. ஆரம்பத்துல ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே கிடையாது என்று ஆரம்பித்து இப்பொழுது அவர் என்னுடைய தம்பிங்கிற அளவுக்கு போயிருக்கு. நடுவுல முதலமைச்சர் அவர்கள் திமுக ஆதரவாளர் தான், திமுக உறுப்பினர் கிடையாது என்று சட்டமன்றத்தை சொன்னாரு. இப்போ என்னுடைய தம்பி தாங்கிற அளவுக்கு இந்த டிரான்சிஷன் வந்திருக்கு இல்லையா? உடனே தெரியாம சொல்லிட்டாருப்பா, எப்படி மனசுல இருக்கிறதானே வெளியில வரும், உள்ளத்துல இருப்பதானே வெளியில அப்படியே பிரவாகமா வருது அவருக்கு. அப்படியே நேச்சுரலா என் தம்பி ஞானசேகரன் என்ன சொல்றாரு, அவருக்கு நன்றாக தெரியும் பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு காவல்துறையினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துடைய விசாரணையில் இருக்கார் என்று. அவரு இன்னும் சொல்லப்போனா ஐசியூல சீரியஸா இருக்காராம். யாரு? திரு ஞானசேகரன் அவர்கள். அவருக்கு என்ன ஆக போகுதோ, என்ன ஏதாக போகுதோ அப்படின்னு நமக்கெல்லாம் பதட்டமா இருக்கு. இதுக்கு முன்னாடி எத்தனையோ நம்ம பார்த்துருக்கோம் இது மாதிரி கேசஸ் என்ன இருக்குன்ட்டு. ஞானசேகரன் அவர்களை முறையாக விசாரித்து அவருக்கான தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும். பிளஸ் அது யார் அந்த சார் என்று கண்டுபிடிக்க வேண்டும். இன்னும் நிறையா நடக்கவிருக்கு. ஒருவேளை ஞானசேகரன் அவர்கள் வாயை திறந்து விட்டால் யார் அந்த சார் என்று தெரிந்து விடுமோ என்ற ஒரு அச்சம் இங்கே பலருக்கும் இருப்பதாக நம்மளால கண்கூடாக பார்க்க முடிகிறது. நாள்தோறும் எத்தனையோ இஷ்யூஸ் நம்ம கண்முடன் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு பரந்தூர் ஏர்போ ஏர்போர்ட் கட்டக்கூடாது என்று விஜய் அவர்களுடைய குரலாக இருக்கட்டும், இன்னும் கோமியம் தொடர்பாக ஐஐடியினுடைய டைரக்டர் திரு காமகோடி அவர்கள் பேசிய பேச்சாக இருக்கட்டும், நிறைய டைவர்ஷன் நம்மளோட வந்துகிட்டே இருக்கு. டைவர்ஷன் எதுவுமே இல்லாமல் நம்மளுடைய கேள்வி என்பது ஒரே ஒரு கேள்வி, யார் இந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார் என்று நம்முடைய கேள்வி என்பது அதை நோக்கி மட்டுமே இருக்க வேண்டும். எத்தனையோ டைவர்ஷன்ஸ் வந்தாலும் அந்த டைவர்ஷன்ஸ்க்கு நாம் இடம் கொடுக்காமல் யார் அந்த சார் என்பதை மேலும் மேலும் கேட்டு இந்த அரசாங்கத்து மேலே ஒரு ப்ரெஷர் போடணும். இதை டைவர்ட் பண்ணணும்னு எத்தனையோ இஷ்யூஸை நம்ம அவங்க கட்டவிழ்த்து விடுவாங்க. அது எதற்குமே செவிசாய்க்க வேண்டாம். நம்முடைய இலக்கு என்பது, நம்முடைய இப்போதைய இலக்கு என்பது யார் அந்த சார் என்றை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய சாட்டையடி போராட்டத்தை நடத்தினார். அதை நீர்த்து போகும் செய்யும் விதமாக நிறையா முன்னெடுப்புகள் இங்கே ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், ஆளுங்கட்சிக்கு ஒத்து விடக்கூடிய ஊடகங்கள் பிளஸ் பினாமி கட்சிகள் என்று பல பேர் முயற்சி செய்தாலும் யார் இந்த சார் என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்போம், பதில் கிடைக்கும் வரை. அடுத்த வீடியோவில் விரிவாக திருப்பரங்குன்றத்தில் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்க, கம்யூனல் டென்ஷன் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. அது குறித்து விரிவாக அடுத்த வீடியோவில் பார்க்கவிருக்கும். Subscribe and stay tuned. வணக்கம், வந்தே மாதரம்.